ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மசாலா தேங்காய் சாதம் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நல்லா ருசியாக சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுருக்குன்னு டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக சாப்பிட்ற தேங்காய் சாதத்தை விட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபியில் வந்து மூணே ஸ்டெப் தாங்க. ஒன்று வந்து ரைஸ் எடுத்து வச்சுக்கோங்க, இன்னொன்று தாளிப்புக்கான தேவையான பொருள் எடுத்துக்கோங்க, இன்னொன்று வந்து மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு முந்திரி, நிலக்கடலை, 3 வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த தேங்காய் மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய், கொஞ்சம் மஞ்சள் தூள், 2 வரமிளகாய், கொஞ்சம் கடுகு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக சாப்பிடணும் அப்படின்னா இன்னொரு வரமிளகாய் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு கப் ரைஸ்க்கு 2 வரமிளகாய் காரம் போதுமானதாக இருக்குங்க. இப்போ ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகம், கடலைப்பருப்பு, கடுகு, நிலக்கடலை, முந்திரி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. நிலக்கடலை வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்கோம். கூடவே வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவையும் சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போய் நமக்கு வந்து அந்த தேங்காவோட மணம் நல்லா வருங்க. இல்லைன்னா கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துருக்கிறனால அந்த மஞ்சள் வாசம் வந்து கொஞ்சம் ராவாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு தேவையான அளவு இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா ஈவனாக ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்கிடுங்க. சூப்பரான சுவையான ஒரு மசாலா தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த டிஃபன் பாக்ஸ் ரெசிபிக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா காலி பண்ணிகிட்டே வந்துடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நிலக்கடலை, முந்திரி எல்லாமே சேர்த்துருக்குறேங்க. நம்ம ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது அந்த நிலக்கடலையோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். முந்திரியும் வாயில் 1 2 கடிப்படும் போது நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சுருக்குன்னு இருக்கும், வாய்க்கு நல்லா உணர்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.